காஞ்சி திருப்பாவை குழுவிலிருந்து திருப்பாவை சேவை செய்ய வந்துள்ளோம். நீலாதுங்கஸ்தனகிரிதட்டி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் சுதிசரசிரஸ் சித்தமத்யாபயந்தி சோதிஷ்டாயாம் சஜினிகலிதம் யா பலாக்ருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நமயிதமிதம் பூயய வாஸ்து பூயஹ. தமிழ் தனியன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாரைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்ன விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துவின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணும் பாலுண்ணும் நாட்காரே நீராடி மையிட்டு எழுதும் மலரிட்டு நாமுடியும் செய்யாதனை செய்யும் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் அந்தனையே கை காட்டி உயுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய்.
ஆன்மீக சிந்தனை கொண்ட அன்பர்களே, தாய்மார்களே, Dharsan TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஆண்டவனுடைய பெருமை பற்றி பேசுவதென்பது மிகப்பெரிய ஒரு உயர்வான ஒரு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அதைவிட கேட்பவர்களுக்கு கற்றலின் கேட்டல் நன்று. அவற்றை எடுத்து கூறுவதை விட அவற்றை யாரெல்லாம் கேட்கின்றார்களோ அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலன், மிகப்பெரிய ஒரு புண்ணியம் கிடைக்கும் என்பது நியதி. எனவே நீங்கள் எல்லாம் இல்லங்களிலே இருந்து இந்த காலை பொழுதிலே ஸ்ரீமன் நாராயணனுடைய அடிகளை பின்பற்றி அடியார்கள் மூலம் அவற்றினுடைய பேறு பாடி இறையை அடைந்த ஆண்டாள் அவர்கள் அருளி செய்த இந்த இரண்டாம் நாள் பாசுரத்திலே முதலில் மாதத்தினுடைய பெருமையையும் முதல் பாசுரத்தில் மார்கழி மாதம் எவ்வாறெல்லாம் உயர்ந்தது, அவை கண்ணனே மார்கழி மாதங்களில் நான் மார்கழி என்று கூறுகின்ற அளவில் ஸ்ரீமன் நாராயணனாகிய இறைவனே அவற்றை ஏற்றுக்கொண்டதை போன்று அந்த மாதத்தினுடைய சிறப்பையும் அந்த மாதத்தினுள்ள நாம் எவ்வாறெல்லாம் நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்ந்த ஒரு கருத்துக்களை பேராழ்வார் பெற்ற பெருந்தகை கோதை நாச்சியார் அவர்கள் நமக்கு சிறப்பாக அருளினார். அவற்றை பின்பற்றி இரண்டாம் பாசுரமாக இந்த வையத்தில் நாம் அனைவரும் வாழ்கின்றோம், இந்த வையத்தில் இறைவனால் நாம் எதற்காக படைக்க பெற்றோம், இறைவனால் படைக்கப்பெற்ற நம்முடைய கடமைகள் என்ன, நாம் வாழ்க்கையை நெறிமுறைகளை எவ்வாறு பின்பற்றி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை நெறிமுறைகளையும் அந்த வாழ்க்கை நெறிமுறைகளில் நாம் வாழ்ந்து வருகின்ற நமது வாழ்க்கை காலகட்டத்திலே எவற்றையெல்லாம் நாம் பின்பற்றி வாழ வேண்டும், எவற்றையெல்லாம் பின்பற்ற வேண்டும், எவற்றையெல்லாம் நாம் பின்பற்றக்கூடாது, எவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்ற ஒரு சிறந்த உயர்ந்த கருத்துக்களை இந்த இரண்டாம் நாள் இரண்டாவது பாசுரத்திலே அமைய பெற்றிருக்கின்றது. இந்த இரண்டாம் பாசுரம் அருளிய ஆண்டாள் அவர்கள் மனிதர்களை விட அடியார்கள் என்று சொல்லக்கூடிய ஆன்மீகவாதிகள் உயர்ந்தவர்கள். அந்த ஆன்மீகவாதிகளை விட துறவிகள் உயர்ந்தவர்கள், துறவிகளை விட பன்மடங்கு ஆழ்வார்கள் உயர்ந்தவர்கள், அந்த ஆழ்வார்களை விட பல நூறு மடங்கு நமது திருப்பாவை நாச்சியார் அவர்கள் ஆண்டாள் அவர்கள் இறைவனால் படைக்கப்பெற்று பெரியாழ்வாரால் வளர்க்கப்பட்ட அந்த கோதை நாயகி அவர்கள் மிகவும் ஆழ்வாரிலே உயர்ந்தவர், இறைவனுடைய பேறு பெற்றவர். அவர் நமக்கு அருளி செய்த இந்த இரண்டாம் நாள் பாசுரத்திலே வையத்துள் நாம் எவ்வாறு வாழ வேண்டும், அந்த வாழ்க்கை நெறிமுறைகளை எவ்வாறு நாம் பின்பற்ற வேண்டும் என்ற சிறந்த கருத்துக்களை இங்கே பாடலின் மூலம் வரிசைப்படுத்தி இருக்கின்றார். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த திருப்பாவையில் வருகின்ற ஒவ்வொரு கருத்துமே நமது மன உத்வேகத்தை, மன வலிமையை கூட்டுவதும், வாழ்க்கையினுடைய தத்துவங்களை நமக்கு நீக்கமற நமக்கு போதிப்பதுமாக உயர்ந்த கருத்துக்களை அடங்கிய இந்த பாசுரங்களால் நமக்கு இறைவன் பேறு கிடைக்க வேண்டும் என்று நமக்கு அருளியிருக்கின்றார். அந்த வகையிலே இன்று வையத்துள் வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார் கடலுள் பை துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்களே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆனந்தனையும் கைகாட்டி உய்யுமான் ரெண்டெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திலே வையத்தில் வாழ்வதற்கு நாம் பிறந்திருக்கின்றோம். எப்படி வாழ வேண்டும்? வாழ்வாங்கு வாழ வேண்டும். வாழ்வாங்கு வாழ்ந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? நமது வள்ளுவர் பெருந்தகை கூட வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். யாரெல்லாம் வாழ்க்கை நெறிமுறைகளை முறையாக பின்பற்றி நேர்மையாக எந்த வாழ்க்கையினுடைய தத்துவத்தை முழுமையாக கடைபிடித்து வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு அழிவென்பதே கிடையாது. என்றென்றும் எப்படி இந்த உலக பிரபஞ்சத்தில் இறைவன் நிலைத்திருக்கின்றாரோ அதுபோன்று இந்த வானம் இருக்கின்ற வரை, இந்த பூமி இருக்கின்ற வரை, இந்த உலகத்திலே காற்று இருக்கின்ற வரை, மனித பிறவி என்ற ஒரு பிறவி இருக்கின்ற வரை அவர்களுடைய புகழ் என்றுமே ஓங்கி நிற்கும் என்று வாழ்க்கையினுடைய தத்துவத்தை இந்த பாடலிலே அருமையாக எடுத்து கூறியிருக்கின்றார்கள். மேலும் பெரியோர்கள் எப்படி வாழ வேண்டும், அந்த வாழ்கின்ற பொழுது நோன்பு எதற்காக வைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னால், அந்த நோன்பு என்பது ஒரு இறை மார்க்கத்தை நாம் நோக்கி செல்கின்ற பொழுது பிறவற்றை சிலவற்றை ஒதுக்க வேண்டும், சிலவற்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எவற்றையெல்லாம் நாம் ஒதுக்க வேண்டும்? நமக்கு எவையெல்லாம் விருப்பமானவையோ அந்த ஐம்புலன்களை அடக்குவதற்கான பயிற்சி முறைகள். நமக்கு எது பிடிக்குமோ அதை கொஞ்ச நாளைக்கு டெம்பரரியாக ஒதுக்கி வைக்கிறது. எப்போ நாம் நோன்பு ஏற்க போகிறோம்? இறைவனிடம் நாம் இறைவனோடு நாம் இரண்டர கலந்து அவருடைய திருவடிகளை நாடி நாம் செல்கின்ற பொழுது இந்த உலகத்திலே பல்வேறு வளங்களை வழங்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனாக திகழக்கூடிய கண்ணபிரானை வணங்கி நாம் துதிக்கின்ற பொழுது நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொன்னால், எவையெல்லாம் நமக்கு தேவையோ அவற்றை சற்று ஒதுக்கி வைக்க வேண்டும். எதெல்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்குமோ, ரொம்ப பிடிக்கும்னா பக்தியை தவிர, நம்ம எனக்கு நல்லா சாப்பிட்றதுக்கு ஸ்வீட் நல்லா பிடிக்கும்னா அந்த ஸ்வீட்டை கொஞ்ச நாளைக்கு தள்ளி வச்சிடணும். அதே போன்றுதான் ஆழ்வார் என்ன சொல்கிறான்னு சொன்னால், நெய்யுண்ணோம் பாலுண்ணோம். ஆயர்பாடியிலே வாழ்கின்ற அனைவருக்கும் விருப்பமான உணவு என்னன்னு சொன்னால் நெய்யும் பாலும். அந்த நெய்யும் பாலும் நம்முடைய கண்ணபிரானுடைய ஸ்ரீமன் நாராயணனாக திகழக்கூடிய கண்ணபிரானுடைய லீலைகளிலே அந்த நெய்யை எப்படியெல்லாம் அவர் களவாடினார். ஆயர் குலத்திலே பிறந்து அந்த ஆயர்பாடியினுடைய இல்லங்களிலே இருக்கின்ற நெய்யையும் வெண்ணையையும் எவ்வாறெல்லாம் அவர் பிறருக்காக தன்னுடைய நண்பர்களுக்காக கொண்டு சென்றார் என்பதை நாம் பல்வேறு நிலைகளிலே பார்த்திருக்கின்றோம். அந்த விருப்பமாக உண்ணக்கூடிய அந்த நெய்யையும் உணவையும் இந்த நோன்பு ஏற்கின்ற காலகட்டத்தில் தவிர்த்து வைக்க வேண்டும். ஏன் அப்படின்னு சொன்னால், விருப்பமானவற்றை உண்கின்ற பொழுது நமக்கு உணவின் மீது ஒரு பற்று ஏற்படும். அப்போ நம்ம இறையை மறந்து உணவை நேசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆகையினால் அந்த விருப்பமான உணவை தவிர்த்து வைத்து அந்த நோன்பு ஏற்கின்ற பொழுது எவையெல்லாம் ஆகாதோ, எவையெல்லாம் செய்யக்கூடாதோ அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்து எந்தெந்த முறைகளை நாம் பின்பற்ற வேண்டுமோ அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டு ஒரு சிலவற்றை விலக்கியும் ஒரு சிலவற்றை தொடுத்தும் ஏற்றுக்கொண்டும் அந்த இறைவனை நோக்கி நாம் பூஜை இறைவனை நோக்கி நாம் வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடுகின்ற பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நெய்யுண்ணோம், பாலுண்ணோம், அணிகலன் அணியோம். ஏன் சொன்னால், அதாவது யாரோ அணிக்கு அணி செய்வ, நம் உடம்பே ஒரு பெரிய அணிகலன். இந்த அணிகலனை தாண்டி ஆயர் குலத்திலே பிறந்த அனைவருக்கும் கண்ணனுடைய திருவடிகளே அந்த குழந்தை வடிவமாக திகழ்கின்ற ஆயர்பாடியிலே வருகின்ற ஸ்ரீமன் நாராயணனுடைய வடிவமாக அவதாரமாக திகழ்கின்ற அந்த கண்ணபிரானுடைய கழல்களே எங்களுக்கு அணிகலன். அந்த அணிகலன் இருக்கின்ற பொழுது வேறொரு அணிகலன் எங்களுக்கு தேவையில்லை. ஆகையினால் அவர் பாதம் தொட்டு அவர் பாதத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் நெய்யுண்ணோம், பால் உண்ணோம், நோன்பை ஏற்றுக்கொண்டு கண்ணபிரானுடைய பாதத்திலே சரணடைந்து நாம் அனைவரும் வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடுகின்ற ஆயர்குல பெண்கள் அலங்காரம் ஆகாது என்றும் கண்ணுடைய கழலினுடைய இணையை பற்றியும் அவனுடைய அந்த வழியிலே செல்பவர்கள் சில நிபந்தனைகளை விடுத்தும் சில நியமனங்களை தொடுத்தும் வாழ்பவர்களாக நாம் திகழ வேண்டும் என்று ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் வாழ பிறந்தவர்களே நாம் அனைவரும் வருவீர்களாக, நோன்பு நோற்போமாக, பாற்கடலுள் பைத்துன்ற பரமனடியை பாடுவோமாக, உய்யுமாறு எண்ணி உகந்து நோன்பை நோற்போமாக என்று பெண்டிரை விழித்து பேசி வாழ்க்கை பயன் பெறுமாறு கோதை நாயகி அவர்கள் அழைக்கின்றார்கள். அவற்றை பின்பற்றி நாமும் விரத காலத்திலே முறையாக விரதங்கள் பூண்டிருக்கின்ற பொழுது நாம் இறைவனுக்கென்று சொல்லி பல்வேறுபட்ட நான் இன்றைக்கி ஒரு பொழுதுன்னு சொல்லிட்டு என்னென்னவோ எல்லாத்தையும் சாப்பிட்டு ஒரு பொழுது இருக்கிறேன்னு சொல்கிறது எந்த வகையிலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அவற்றை எல்லாம் விலக்கி வைத்து இறைவனுடைய திருநாமத்தை ஏற்றுக்கொண்டு அவ்வாறு ஏற்கின்ற பொழுது நம்ம புறந்தூய்மை என்று நீராடி உள்ள உடலை சுத்தம் செய்து அகந்தூய்மையாக கருதப்படுகின்ற உள்ளத்தை தீய எண்ணங்களை மறந்து அந்த தீய எண்ணங்களை மறக்கின்ற பொழுது பிறரை குறை கூறுதல், பிறரை பற்றி பொல்லாங்கு பேசுதல், அடுத்தவனுடைய வீட்டு கதைகளை பேசுவதை மறந்து அவற்றை எல்லாம் தவிர்த்து அதே போன்று பிறருக்கு உதவி செய்து அந்த உதவி செய்கின்ற பொழுது யாரெல்லாம் ஒரு பிச்சையோ.